இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த கட்சியை பதிவு செய்கிறத பற்றி கட்சிக்குள்ள நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த கட்சி பதிவு செய்கிறதுல இருக்கிற இழுபறியை பற்றி.
நாங்கள் நான்கு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கு.
ஓ, அது எல்லாருமே சேர்ந்து அதை பதிவு செய்ய சொல்லி புஷ் பண்ணி கொண்டிருக்கணும்.
அது பதிவு செய்தும் இருக்கிறோம்.
கட்சி
4 கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக பதிவு செய்திருக்கிறோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஒரு கூட்டமைப்பாக பதிவு செய்திருக்கிறோம். சட்டத்தில் 2 விதமான பதிவு இருக்குது. ஒன்று தனியாக ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்கிறது, மற்றது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டமைப்பாக இயங்கினா அதை கூட்டமைப்பாக பதிவு செய்கிறது. நாங்கள் ரெண்டும் செய்திருக்கிறோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கோ
செய்யப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற பேரில் இந்த 4 கட்சியும் சேர்ந்து இயங்குதுன்னு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அவையில் பதிவு செய்யுங்க பதிவு செய்யுங்கன்னு கேட்கறது அதை கேட்கல.
இல்லை, புலம்பெயர் தேசத்து
அவையில் என்ன கேட்கிறோமெண்டா, கொஞ்சம் பொறுங்க, நான் விஷயத்தை முழுக்க சொல்கிறேன். அவையில் என்ன கேட்கிறோமெண்டா, சரி 4 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி இருக்குல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பை 5வது கட்சியாக பதிவு செய்யுங்கன்னு கேட்கிறோம். இன்னொரு கட்சியா. இந்த 4 கட்சியில கூட்டமைப்பாக இல்லை, 4 கட்சியில கூட்டமைப்பாக அங்கே பதிவு இருக்குது தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்தில்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பேரில்
தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த 4 கட்சிகள்டையும் கூட்டமைப்பு என்று அவர்கிட்ட பதிவு இருக்குது.
அப்படின்னு அதுக்கான சின்னம்
அவையில் என்ன கேட்கிறோம்டா, அதை விட்டுட்டு இதை தனியாக இன்னொரு அரசியல் கட்சியாக ஒரு 5வது அரசியல் கட்சியாக பதிவு செய்ய சொல்லி.
அந்த புலம்பெயர் தேசத்தில் அந்த கட்சியை பதிவு செய்கிறதுக்கு வந்து திரு சுமந்திரனும் சம்பந்தன் ஐயாவும் தான் தடையாக இருக்கணும் என்ற ஒரு கருத்து வெளியில் பரப்பப்படுகிறது.
அதான் நான் இப்போ சொல்கிறேன். நான் இப்போ சொன்னதில் உங்களுக்கு விளக்கம் இருந்தால், நாங்கள் ஒரு கூட்டமைப்பு தானே, நாங்கள் 4 கட்சிகளோட கூட்டமைப்பு, 4 கட்சிகளோட கூட்டமைப்பாக பதிவு செய்திருக்கிறோம்.
அதுக்கு சரியான விளக்கம் கூட்டமைப்பு
அதுக்கு மேலே என்ன செய்யணும்? ஏன் இன்னொரு 5வது புது கட்சி தொடங்கணும்?
அதை பற்றி இது தொடர்ந்து சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அவர் மற்றது வன்னி எம்பி என்னும் ஒரு அளவில் வந்து தொடர்ந்து அதே பிரச்சனையை தான் உள்ள இருந்து குழப்பி கொண்டிருக்கிறேன்.
அவைகளுக்கு இருக்கிற பிரச்சனை, சில சில கட்சிகள் வந்து சில சில கட்சிகள் தங்களோட பேரில் தொடர்ந்து இருக்கிறது அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
பதிவு செய்யுங்க பதிவு செய்யுங்கன்னு தான் செய்திகள் வருது. விருப்பம் இல்லையா?
ஏனெண்டா தங்களுக்கு ஒரு பின்னணி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்னணி இருக்குல்லோ. அப்போ அந்த பின்னணியை கொண்டு திருப்பி முன்னால் போகிறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ
அதை விட்டு போட்டு புதுசாக பதிவு சொல்லி நிற்கணும்.
ஆனால் தமிழரசு கட்சியில் சேரவும் விருப்பம் இல்லை. அப்போ ஒரு புது அரசியல் கட்சி ஒன்றை பதிவு செய்தால் தாங்கள் அதில் அங்கத்தவர்களாக இருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்குது.
புது அரசியல் கட்சி என்றாலும் பார்க்க தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக தான் இப்பவும் இருக்குது.
தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது ஒரு கூட்டமைப்பு,
கூட்டமைப்பு கூட்டமைப்பு
ஒரு கூட்டமைப்பு.
அது ஒரு கட்சி இல்லை.
ஓ, அந்த கூட்டமைப்பை வச்சு தான் இப்போ எல்லா அரசியலும் அங்கே நடந்து கொண்டு
இல்லை அது
ஓ அப்படிதான்
அன்றைக்குள்ள அதை பதிவு செய்கிறது அந்த பிரச்சனை தான்.
இல்லை, பதிவு செய்துதான் இருக்குது. அது பதிவு செய்ய இல்லைன்ற ஒரு தரும் அதான் பிழையான எண்ணம். அது பதிவு செய்து இருக்குது, அது சரியான விதத்தில் பதிவு செய்து இருக்கு.
அது பதிவு செய்ய தெரியாமலே அரசியல்
இல்லை, கூட்டமைப்பு பதிவு செய்யப்பட்டால் அது தேர்தலுக்கு போகும்போது அது எந்த சின்னத்தில் போகும்? அது கூட்டமைப்பு சின்னம்
அது ஏதாவது ஒரு கட்சி அதில் அங்கத்துவமாக இருக்கிற ஏதாவது ஒரு கட்சியோட சின்னத்தில் தான் போட்டியிடலாம்.
போகலாம். அதுக்குன்னு பொது சின்னம் வேண்டாம்.
அதுக்குன்னு தனியாக சின்னத்தில் போட்டியிட இயலாது.
இப்போ நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்றது ஒரு கட்சி இல்லை, இது ஒரு கூட்டமைப்பு.
கட்சி இல்லை, அது ஒரு கூட்டமைப்பு
அது ஒரு கூட்டமைப்பாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழரசு கட்சியினுடைய விருப்பம்.
இல்லை, பரவாயில்ல, அவ்வளோதான்.
நாலு கட்சிகளுக்கான ஒரு கூட்டமைப்பு.
ஓ
இந்த குடியேற்றங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
அதுதான் நீங்க இருக்கிறீங்க எழுதுறதுக்கு அதான் நீங்க
மக்களுடைய குடியேற்றங்கள் குடியிருங்க
இல்லை, அவை
இருக்கிறீங்க.
இலக்கல்
கேட்கட்டும் ஐயா, நீங்களே அவையில
இல்லை, மற்ற
இல்லை இல்லை, அவையில்
என்ன கேட்க சொல்றீங்க?
ஐயா
நிறைய தெரியுது மக்கள்
இல்ல அவையில என்னத்தையே அவையில கேள்வி கேட்கறது.
இல்லை, மற்றது என்னென்னா
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு புலம்பெயர்ந்த மக்கள் இந்த ஆதரவு தேவை எப்படி இருக்கிறது? தொடர்ந்தும் ஆதரவு தேவையா அவர்களுக்கு?
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பிரதானமாக தேவை நாட்டில் வாழ்கிற மக்கள்கிட்ட ஆதரவு.
புலம்பெயர் தமிழாக்கள்
அதுக்கு
ஏய் சும்மா
ஆதரவு தேவையில்லை.
சொல்லுங்க.
மேலே குறுக்காட
சொல்லாத சொல்ல வேணாம். நான் அப்படி சொன்னேன்? நானா
இல்லை, நீங்கள்
குறுக்காடாங்க கேள்வி கேட்க கேட்டு
நான் சொல்லாத, நான் சொல்ல முதலே பாஞ்சு விழுந்து இப்படி சொன்னா என்ன, நான் அப்புறம் என்ன பதில் சொல்றது?
சரி சரி சரி.
கதைக்கலாம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இலங்கையில் வாழ்கிற மக்களோட ஆதரவு தேவை, அதான் பிரதானமானது. அதே வேளையில் வெளிநாட்டில் வாழுகிற மக்களோட ஆதரவும் மிகவும் முக்கியமாக அவசியமானது. ஆனால் நான் பிரித்து தான் சொல்கிறேன். ஏனென்றால் நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிற தமிழர்களும் யாரோட நன்மைக்காக வேலை செய்கிறார்கள்? அங்கே வாழ்கிற மக்களோட உரிமைக்காக நன்மைக்காக தான் வேலை செய்கிறார்கள்.
மக்கள்
அப்படி அதுதான் பிரதானமானது. அங்கே ஆதரவு இருக்கிறது தான் முக்கியமானது. அதை நாங்கள் பெறுவதற்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் எங்களுக்கு இருக்கிற பலம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பலம். அந்த பலமும் எங்களுக்கு அவசியம்.
என்ன விதமான பலம் ஒன்று தேவை என்று எதிர்பார்க்குறீங்க காலப்பகுதி?
அந்த நாட்டில் இருக்கிற மக்களோட அரசியல் அபிலாஷை என்ன என்பதை நாங்கள் அடைய வேணும். அவர்களோட பிரதிநிதிகளாக நாங்கள் அடைய வேணும். அதை அடையிறதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் உதவி செய்ய வேணும். இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்து மைத்ரிபால சிறிசேனவை வெற்றி பெற வைக்க வேணும் என்றது உள்நாட்டில் இருந்த அத்தனை மக்களுடையும் எண்ணம். அதைத்தான் நாங்களும் அதுக்கு குரல் கொடுத்து நாங்களும் அதுக்காக முழுக்க வேலை செய்த நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற மக்களும் அதுக்காக வேலை செய்திருக்க வேணும். தேர்தலை பகிஷ்கரிங்கன்னு சொன்னால் அது உள்நாட்டில் இருக்கிற மக்களோட உள்ளத்தை பிரதிபலிக்கிற விஷயம் இல்லை.
அது ஒரு சாரற்ற கருத்தை நீங்கள் ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்கள் என்று சொல்லி கணக்கில் எடுக்கக்கூடாது.
ஒட்டு பேர் நான் சொல்லல.
ஒரு சிலர் தான் தேர்தலை பகிஷ்கரிக்க சொன்னவர்.
அப்படி அப்படி யாராவது சொன்னா நீங்க சொல்ற சரி.
இங்கே உள்ள அவ்வளோ ஊடகங்களும் மஹிந்தாவுக்கு எதிராக வாக்களிக்க சொல்லி தான் நாங்கள் அழைக்கிறாங்க.
நீங்க நான் சொல்றதுக்கு முதல்ல நீங்கள் எந்த வாய்க்குள்ள சொற்களை பூத்த வேணாம், தயவு செய்து. நான் அப்படி சொல்ல இல்லை. அப்படி சொன்னானா?
இல்லை சொல்ல இல்லை.
நான் சொல்ல இல்லை. புலம்பெயர்ந்த மக்கள் அதற்காக வேலை செய்தால் அவர்கள் அவர்கள அபிலாஷைகள் செய்தார். அப்படி நிறைய பேர் செய்தவேல். புலம்பெயர்ந்த அமைப்புகள் அப்படியாக அறிக்கையில் விட்டவேல். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக அறிக்கையில் விட்டவேல். ஆனால் ஒரு சிலர் அது புலம்பெயர்ந்த நாட்டில் மட்டும் இல்லை, உள்நாட்டிலேயும் ஒரு அரசியல் கட்சி பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டது. உள்நாட்டிலேயும் ஒரு அரசியல் கட்சி பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டு மூக்கூட போட்டு போயிருக்குது. இப்ப மக்கள் அவர்கிட்ட சொல்ல கேட்கலே, 80% போய் வாக்களிச்சார்களே. அது மாதிரி அவர்களை போல வெளியிலேயும் ஒன்று ரெண்டு அமைப்பு பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டது. அப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன மாதிரி ஆதரவுண்டா, உள்நாட்டுல மக்கள்கிட்ட உள்ள கிடக்க என்ன, மக்கள்கிட்ட அபிலாஷை என்னன்றதை அறிஞ்சு அது கிடைக்கிறதுக்கு நாங்களும் வேலை செய்ய வேணும், வெளியில இருக்கிறாங்களும் அதுக்கு தான் வேலை செய்ய வேணும். தங்கள்கிட்ட இருக்கிற மனக்கோட்டைகளை கட்டுறதுக்காக இந்த அரசியலை பாவிக்கக்கூடாது.
கிழக்கு மாகாணத்தில்.
இதில்.